மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நான் இருக்கேன் எனக்குன்னா எனக்கே தெரியலன்னு சொல்லக்கூடியவங்க. ஏன்னா வாழ்க்கையில கஷ்டத்தை தவிர வேற எதையுமே அனுபவிக்காதவங்க தான் மகர ராசிக்காரங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய எவ்வளோ உழைச்சாலும் உழைச்சிக்கிட்டே இருக்கேனே தவிர அதுக்கான ஒரு பலன்கள் எனக்கு இன்னிய வரைக்கும் கிடைக்கலன்னு சொல்றதுல மகரம் தான் நாங்கள் நம்பர் 1. ஸோ அந்த அளவுக்கு துன்பத்தையும் துயரத்தையுமே வாழ்க்கையாக கொண்டவங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். மாந்தியால் உங்களுக்கு ஒரு துன்பம் இருக்குது, நிறைய தடைகள் தான் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் 29 அகல் தீபம் அருகில் உள்ள சிவாலயங்கள் சென்று ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். 29 நபர்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஸோ இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது நீங்கள் உழைச்சிங்க இல்லையா உழைப்பு, அந்த உழைப்புக்கான ஒரு ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருங்க. நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்யக்கூடியது இறை வழிபாடே.